அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சுவாமி, இறைவன் அமைப்பில் எல்லோரும் சமம். அப்படி இருக்கிறச்ச கடவுள் ஏன் ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு உருவத்தில் படைத்திருக்கிறார்? வெவ்வேறு உருவத்தில் ஏன் கடவுள் படைத்திருக்கிறார்?
யாரை ஒவ்வொரு ரூபத்தில் படிச்சுக்கிறார்? எல்லாரும் மனுஷனாக தானே படிச்சுக்கிறாரு.
மனுஷனாக படைச்சிருக்கார். சில பேரை குறையா, சில பேரை நிறைவா, அந்த மாதிரி.
குறைவாகவும் நிறைவாகவும் இருக்கிறது நான் முதல்லயே சொன்னேன். அவன் செய்த பாவ பலனுக்கு ஏற்ற மாதிரி தான் பிறப்பு பண்ணிட்டு. இங்கே கடவுள் யாரையும் நொண்டியாக பிறக்க வைக்கணும், குருடாக பிறக்க வைக்கணும், கூணாக பிறக்க வைக்கணும்னு கடவுள் யாரையும் என்ன இல்லை. கடவுள்னா ஒருத்தர் ஆவாதவன் ஒருத்தர் ஆனவனா. கடவுள் பார்க்கறது மனசையே கிடையாது. கடவுள் பார்க்கறது ஆன்மாவை. ஆன்மாவுக்கு பேதமே கிடையாது. அதே மாதிரி கடவுளுக்கு பேதமே கிடையாது. மனசுக்கு பேதம் உண்டு. இவன் வேறு அவன் வேறு, இவன் இப்படிக்கிறான், தாழ்ந்தவன் உயர்ந்தவன் மனசு. ஆன்மா தாழ்ந்தவன் உயர்ந்தவனே கிடையாது. ஆண்டவனுக்கும் கடவுளுக்கும் தாழ்ந்தவன் உயர்ந்தவனே கிடையாது. கடவுள் பார்க்கறது மனசை பார்க்கறதே கிடையாது. கடவுள் பார்க்கறது ஆன்மாவை. இந்த ஆன்மா வந்து ஏன் இங்கேயே உலாவுது அப்படின்னா, அது செய்த பாவ பலனை இங்கே அனுபவிச்சுட்டு சுத்த பொருளாக போனால் தான் இறைவனோட சேர முடியும். அதுக்காக இந்த ஆன்மா என்ன பண்ணுறது, மனம் செய்கிற தவறெல்லாம் ஆன்மா சுமந்துக்குன்னு ஒவ்வொரு பிறப்பாக ஒவ்வொரு வாட்டியும் எடுத்து கொடுக்குது. அப்போவாவது நீ திருந்திடு, அப்போவாவது நீ மாறிடு அப்படின்னு. ஆனால் இந்த மனுஷன் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் திரும்ப திரும்ப தவறு செய்கிறதால திரும்ப திரும்ப இங்கே பிறந்துன்னுக்குறோம். இது மன சம்மந்தப்பட்டது. ஆண்டவனுக்கோ கடவுளுக்கோ சம்பந்தம் கிடையாது. கடவுளுக்கு வேற்றுமையே கிடையாதும்மா.
வந்து சண்முகநாயகர் கோயில் கட்டிக்கிறாரு. அங்கே மூலவர் உற்சவர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. மூலவர் அங்கே இருக்காரு, உற்சவர் ஊர் சுற்றி வர்றாரு.
ஆமாம்.
அந்த மாதிரி ஆன்மா வெளியே போகும்போது உடலுக்குள்ளே எதனா இருக்குமா, இல்லை எல்லாம் வெளியே போயிடுமா?
கேள்வி பாரு எப்படியெல்லாம் கேட்குறாங்க பாருங்க. இந்த உடலை விட்டு உயிர் போகும்போது, பயணம் பண்ணும்போது இந்த உடல் வெறும் உடலாக இருக்குமா, இல்லை அதுக்குள்ளே ஏதாவது ஒரு பொருள் இருக்குமா?
இருக்குமா?
சாட்சியாக ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு போயிருப்பாங்களா?
ஆமாம், அவ்வளோதான்.
அதெல்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஒரு பொருள் அங்கே இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இது இந்த பிரபஞ்சத்தோட பயணம் பண்ணும்போது அதால் திரும்பவும் உள்ளே வர முடியாது.
புரியுது.
பாம்பு இருக்குதே, அது கண்ணு தெரியாத போகுமா? அந்த மாணிக்கத்தோட வெளிச்சத்தை பார்த்து தான் திரும்பவும் வந்து அந்த மாணிக்கத்தையே அது இரையெல்லாம் தேடி முடிச்சுட்டு திரும்ப அந்த மாணிக்கத்தை தனக்குள்ளே ஒடிக்கும்.
ஆமாம்.
அதை போல் தவக்கோலத்தில் தன் உடலை விட்டு வெளியே போனால் கூட இந்த உடலுக்கும் பயணம் பண்ணக்கூடிய ஆன்மாவுக்கும் ஒரு லிங்க் இருந்துக்கிட்டே இருக்கும். எது வரைக்கும் இது பயணத்துக்கு போகும்?
எது வரைக்கும் சார் பயணத்துக்கு போகும்? மனம்ன்றது திரும்பவும் சகஜ நிலைமைக்கு வராத வரைக்கும் இதோட பயணம் தொடர்ந்துக்கினே இருக்கும்.
ஆமாம்.
அது திரும்ப விழிப்பு நிலைக்கு வந்த உடனே திரும்ப இது கூட்ட தேடி வரும்.
ஆமாம்.
அப்போ இதை எது காப்பாற்றினுக்குதுன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜீவன்ற ஒரு பொருள் இந்த உடம்பை பராமரித்து வந்துட்டு இருக்கு.
புரியுது.
திருமூலர் ஒரு இடையனோட இதில் போய் புகுந்துட்டார்.
புரியுது.
நல்லா தெரியும், எல்லாருக்குமே தெரியும், உடலை விட்டு உயிர் போனால் இந்த உடம்பு அழியும், அப்படிதானே தெரியும், அழிஞ்சிரும்ல.
ஆமாம். ஆமாம்.
ஆனால் எந்த தைரியத்தில் இந்த உடம்பை விட்டுட்டு திரும்பி நான் வந்துடலான்னு மனக்கோட்டை கட்டிக்கின்னு திருமூலர், அப்போ திருமூலர் அவர் பேர் சுந்தரானந்தர், சுந்தரானந்தர் ஒரு இடையனோட உடம்புல போய் புகுறார்.
ஆமாம்.
எந்த தைரியத்தில் புகுந்திருப்பார்? அது வரைக்கும் அந்த உடம்பு உடலை விட்டு உயிர் போனால் இந்த உடம்பு சாஸ்வதம் இல்லை, அழிஞ்சிரும்.
ஆமாம்.
அப்போ ஏதோ ஒரு பொருளை வச்சுட்டு போனார்ல, அது எந்த பொருளாக இருந்திருக்கும்?
ஆமாம்.
எந்த பொருளை சமைந்திருக்கும்? ஜீவன்.
ஆமாம்.
அந்த ஜீவனானது இந்த உடம்பை கட்டி காப்பாற்றிக்கின்னு இருக்கிற பொருள். இது எப்போ வந்து இயக்கத்துக்கு வரும்? ஆன்மா திரும்பி உள்ளே வந்தால் மட்டும்தான் திரும்ப அது விழிச்சு எழுந்து பயணம் பண்ண ஆரம்பிக்கும்.
ஆமாம்.
அது வரைக்கும் இந்த உடம்பை கெட்டு போகாமல் அழியாமல் அந்த ஜீவனானது காத்துக்கின்னு இருக்கும். எப்போ? யாருக்கு?
ஆமாம்.
ஒரு யோகிக்கு மட்டுமே இது சாத்தியம். மற்ற எல்லாருக்கும் வெளியே போச்சுன்னா போனது போனது தான், திரும்ப எதுவுமே இல்லை. ஏனால் மற்ற எல்லாருக்கும் முப்பொருளும் சேர்ந்து போகுது.
ஆமாம்.
எந்த முப்பொருள்? ஜீவன், உயிர், ஆத்மா மூணு சேர்ந்து ஒன்றா வெளியே பயணம் போனது. உயிர் போயிடுச்சு, இன்னொரு பிறவியை தேடி அது போயிடுச்சு.
ஆமாம்.
ஆனால் ஒரு யோகிக்கு ஒரு பொருளை அடையாளம் வச்சுட்டு மற்ற ரெண்டு பொருள் மட்டும்தான் வெளியே போகுது.
ஆமாம்.
அதனால் அது வெளியே போய் பயணம் பண்ணி உலகத்தெல்லாம் பார்த்து அனுபவங்கள்லாம் சேர்த்துக்கின்னு திரும்பவும் தான் கூட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இந்த உலகத்துக்கு அதை வெளிப்படுத்தும். ஐயா வெளிப்படுத்தின மாதிரி புரியுதுங்களா?
புரியுது.
ஐயா சொன்னார் இல்லையா, நான் அம்மையும் அப்பனும் கண்டேன்.
ஆமாம்.
எதை வச்சு சொன்னார்? கண்டேன்னா இந்த உடலுக்குள்ள இருந்து அவர் கண்டிருக்க மாட்டார், வெளியே பயணம் பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
வெளியே பயணம் பண்ணவர் திரும்பவும் உள்ளே வந்ததுக்கான காரணம் இந்த உடலை அழிய வைக்காம ஜீவனை தனக்குள்ள வச்சுட்டு போயிருக்காரு. இது யாருக்கு சாத்தியம்?
ஆமாம்.
அவரே அதுக்கு வாக்குமூலம் கொடுக்குறாரு.
ஆமாம்.
நான் நிரந்தரமாக வெளியே போகிறதுக்கு முன்னாடி 1000 முறை இந்த உடலை விட்டு வெளியே போய் பயணம் பண்ணி எப்படி போகணும் எப்படி வரணுன்ற வித்தையை கற்றுக்குன்னு வந்து உக்காந்து இருக்கிறேன். அந்த வித்தையை கற்றுன்னு வந்து உக்காந்தனால தான் என்னுடைய ஆன்மாவை என் சமாதிக்குள்ளே தக்க வைக்கக்கூடிய வல்லமை எனக்கு உண்டுன்னு அடித்து சொன்னார். இன்னொரு மகானி வேறு எந்த மகானோ ஐயா மாதிரி போல்டாக சொன்னதே இல்லை. இதுக்குள்ள இவ்வளோ பெரிய சூட்சமாக அங்கே உட்காந்துருக்கு. இது எதுவுமே சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம்.
நாம் ஏதோ ஒரு சாதாரண குருவுக்கு சீடன் இல்லை.
ஆமாம்.
திருமூலர் எப்படி நம்ம பார்க்காம இருந்திருந்தா எப்படி இருந்து சந்தோஷம் பார்த்துருந்தா எப்படி சந்தோஷப்பட்டிருப்போமோ, அந்த திருமூலனோட வடிவம்
ஆமாம்.
புரியுது.
ஒரு மாணிக்க வாசகரோட வடிவம், ஒரு சிவபெருமானோட வடிவம் எதுவோ அந்த வடிவம் தான் இங்கே ஊன் உடலா தாங்கி உக்காந்துருக்குது.
புரியுது.
அவ்வளோ பெரிய குருவோட சீடன். அப்போ நமக்கு எவ்வளோ கர்வம் இருக்கணும், அவ்வளோ கர்வத்தோடு இருக்கணும்.
ஆமாம். ஆமாம்.
ஏனால் இந்த அவர் எதையெல்லாம் அனுபவிச்சாரோ, எதையெல்லாம் கண்டாரோ அது எல்லாத்தையும் நமக்கும் அவரால் காட்டி கொடுக்க முடியும், நாம உண்மையாக இருந்தால். அந்த சத்தியம் நமக்குள்ள இல்லைன்னா கலை மட்டும்தான் இருக்கும், அது ஒரு நாளும் பயணம் பண்ணாது. நானே தான் சொல்லிக்கணும், நான் வெளியே போனேன் தெரியுமா
இரு, வர வர.
அப்படின்னு நானே தான் சொல்லிக்கணும், வேற யாருக்கும் தெரியாது. புரியுதுங்களா? குருவோட தொடர்பு இருந்தால் மட்டும்தான் இந்த உடலை விட்டு உயிர் வெளியும் போகும், திரும்பவும் அந்த கூட்டுக்குள்ளே அதால் வரவும் முடியும். இல்லைன்னா இது போனால் போனது தான், திரும்பவும் வராது.
சரி. அப்புறம் ஐயா சொல்லியிருப்பார், நான் இறைவனை பார்க்க போனேன், பல முறை போனேன், என்னை அணைப்பான்னு நினச்சாரு, ஆனால் அணைக்கலை, வெளியே தள்ளின்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஐயா நிறைய சீடர்களில் வந்து இவங்களாம் உச்சத்துக்கு போயிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஐயா போல் எல்லாத்தையும் வெளியே தள்ளி தள்ளிட்டாரா? ஐயா அவங்கள மட்டும் அணைக்கலை? ஐயா வந்து பேசுறதுக்கோசரம் இறைவன் தட்டுன்னு சொல்கிறாங்க. நிறைய சீடர்களை இதை போல் இறைவனை பார்க்க போனால் ஐயாவே சொல்லிக்கிறார், உச்சத்துக்கு போனாங்க, யாரையும் அதுக்கு மேலே பண்ண வேணாம்னு சொல்லிட்டாரு. ஐயா மாதிரி எல்லாம் இணைக்காமல் தள்ளி விட்டாரா? என்ன காரணத்துக்காக தள்ளி விட்டாரு இறைவன்?
நாம் யார்கிட்ட இருந்துமே ஒரு நல்ல விஷயத்த கற்றுக்கவே இல்லை சாமி.
ஆமாம்.
இந்த மனுஷன் இந்த பாதைக்கு வர்றது நிறைய விஷயங்களை கற்று, நிறைய அனுபவங்களை சேர்த்து, நான் கண்ட காட்சியெல்லாம் நான் அல்ல, நான் பார்க்குற இந்த வடிவங்கள்லாம் நான் அல்ல, இது எல்லாமே பொய், இதை தாண்டி ஒரு உண்மை இருக்குதுப்பா, அதை தெரியறதுக்கு தான் இந்த மாதிரி குருமார்கள் வந்து நம்ம காட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு உணரணும்.
ஆமாம். ஆமாம்.
உணரத்துக்காக தான் பாதைகள்.
புரியுது.
சரிங்களா? மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல யார் எழுதுனது, சொன்னது யாரு?
சிவபெருமான் மாணிக்கவாசகர்.
அப்ப அந்த பாட்டு யாருக்கு சொந்தம்? மாணிக்க வாசகர் சொந்தமா?
மாணிக்கவாசகர் தான் சொந்தம். மாணிக்கவாசகர் தான் சொந்தம்.
கையெழுத்து யார் போட்டது?
சிவபெருமான்.
இதுதான் சாமி.
ஆமாம்.
ஒரு பக்தனா இருந்தா இவ்வளவுக்கும் காரணம் தெய்வம் தான் சொல்லி படிச்சது மாணிக்க வாசகர், எழுதுறவர் தான் இவரு, கை நாட்டு மட்டும்தான் இவருது.
ஆமாம். ஆமாம்.
ஆனா முடிவுல என்ன பண்ணிட்டாரு?
இவர் பேர் போட்டுட்டார்.
இவர் பேரை போட்டாரு. அப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு? அந்த எல்லா ஞானத்தையும் இறைவா நீதான்னு அங்க சமர்ப்பணம் பண்ணிட்டாரு.
புரியுது.
அந்த சமர்ப்பணம் பண்ணக்கூடிய தகுதி யாருக்குன்னா இல்லைன்னா நமக்கு கிடைச்சது எல்லாமே வீணா போயிடும். அது நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தியா நமக்கு முன்னாடி வந்து நிற்காது.
ஆமாம்.
புரியுதுங்களா? இந்த உண்மையை, இந்த ஞானத்தை புரிஞ்சாதான் அந்த ஞானமே நமக்கு வெளிப்படும்.
புரியுது.
இல்லைன்னு சொன்னா நாம மட்டும்தான் சொல்லிக்கணும் ஞானின்னு.
புரியுது.
ஞானிக்கு விளம்பரம் தேவையில்லை சாமி.
கண்டிப்பாக.
இந்த இயற்கைக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லாமே தெரியும்.
ஆமாம்
கடவுள் நம்பிக்கை இருந்தால் நீங்கள் கடவுள் பேரை சொல்லுங்கள். கடவுள் நம்பிக்கையே இல்லைப்பா, எனக்கு இந்த பிரபஞ்சம் தான் துணையாக இருக்குன்னு சொன்னால் நாம் செய்யக்கூடிய எல்லா செயலும் யாரும் பார்க்க வேணாம். மேலே ஒருத்தன் எல்லாத்தையும் நோட் பண்ணுறான்.
ஆமாம்
நான் ஊரை ஏமாற்றலாம், உலகத்தை ஏமாற்றலாம், ஆனால் ஒரு நாளும் இறைவனை ஏமாற்றவே முடியாது. அவன் எப்போ சீட்டை கொடுக்கணும், சீட்டை கிழிக்கணும்னு அவன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறான். இதே ஒரு ஏமாத்துற காலம், ஏமாற்றிக்கினே இருக்கட்டுமே, யாரை ஏமாற்ற போகிறாங்க? அவங்க நினச்சிக்கிறாங்க மற்றவங்களை ஏமாத்துறேன்னு, தன்னைத்தானே ஏமாத்தின்னுக்கிறாங்க. இந்த பாவனை என்ன ஆகுன்னா நம்மளை மேலே போகவே விடாது. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கி யாரும் கெடுக்காமலே தானே கெட்டுடுவாங்க. அதுதான் சாமி விஷயம்.
புரியுது. அப்புறம் இப்போ மார்கழி மாதம்னா சொர்க்க வாசப்படி சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆனால் உண்மையான சொர்க்க வாசல்னா எது? அந்த பெருமாள் கோயிலை சுற்றி கட்டணும், அது சொர்க்க வாசலா? நமக்குள்ள சொர்க்க வாசல் ஒன்று இருக்கா?
அதான் நேற்று கூட கேட்டாங்க, சாமி ஏகாதசி வந்துச்சு, சொர்க்கவாசல் இருந்துட்டாங்க, இப்போ நான் போய் வந்துட்டேனே, எப்படி சாமி சொர்க்கத்துக்கு இனிமேல் நான் செத்தா கூட சொர்க்கத்துக்கு போயிடுவேனா? சொர்க்கத்துக்கு நீ போக மாட்டேன். எப்படி போக முடியும்? எங்கே இருந்து நீ சொர்க்கத்துக்கு போன? ஏற்கனவே சொர்க்கத்தில் இருந்தால் சொர்க்கத்துக்கு போக முடியுமா? அப்போ ஏற்கனவே சொர்க்கத்துக்கு மாறான ஒன்று எது? நரகம். அப்போ ஏற்கனவே நான் நரகத்தில் இருந்ததுனால சொர்க்க வாசல் திறந்த உடனே அந்த கதவுலேருந்து இந்த கதவுக்கு இந்த பக்கம் வந்துட்டேன். நானாக பிம்பம் ஒன்று பண்ணிக்கிறேன். இது எதுவுமே அது இல்லை சாமி. நரகம்ன்றது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் நம்மளுடைய மூச்சு காற்று, நம்மளோட ஜீவசக்தி கீழே இருக்கிற வரைக்கும் நாம் நரகத்தில் இருக்கிறோம்.
ஆமாம்.
நமக்கு விமோச்சனமே கிடையாது. ஆனால் இந்த சக்தி, உயிர் சக்தியானதை என்னோட சாமர்த்தியத்தால், என்னோட சுயநலம் இல்லாத ஒரு பக்குவ நிலையால் கீழே இருக்கிற இந்த ஜீவ சக்தியை என்னோட சக்தியால், என்னோட ஞானத்தால், என்னோட குரு பக்தியால் இதை நான் மேலே கொண்டு போயிட்டோம்னா சொர்க்கத்தில் இருக்கிறேன்.
புரியுது.
10 நாளைக்கு பஜனை பண்ணிட்டு 10 நாளைக்கு பெருமாள் கோயிலை சுற்றி போட்டு நான் சொர்க்கத்துக்கு போனால் போக முடியுமா? மாசத்துல வருஷத்துல ஒரே ஒரு மாதம் தான் மார்கழி, மிச்சம் 11 மாதம் எங்கேருந்து வரோம் நம்ம? பெருமாளுக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது, சொர்க்கத்துக்கும் நமக்கு சம்பந்தம் கிடையாது. அப்புறம் எங்கேருந்து நம்ம சொர்க்கத்துக்கு போகிறது? அப்போது சொர்க்கமும் நரகமும் நமக்குள்ளதான் சாமி இருக்குது.
ஓகே.
நம்மளுடைய மூச்சு காத்தானது கீழ் நோக்கி ஓடுற வரைக்கும் நம்ம எங்கே இருக்கிறோம்? நரகத்தில் இருக்கிறோம். நம்மளுடைய மூச்சு காற்று கீழ் எல்லாத்தையும் அடைச்சிட்டு மேல் நோக்கி பயணம் பண்ணுதுன்னா நான் சொர்க்கத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிறேன். ஏனால் அங்கேருந்து மட்டும்தான் நமக்கு உண்மையான ஞானம் வெளிப்படும். இங்கேருந்து வர்றதெல்லாம் நம்மளை நம்மளே ஏமாற்றக்கூடிய மனப்பிரமை. அப்போ சொர்க்கம் நமக்கு எங்கே இருக்குது?
நமக்குள்ள.
இது மண்ணு, இது விண்ணு. நரகமும் சொர்க்கமும் கீழே தான் இருக்குதே தவிர மேலே ஒரு பொருளாக இல்லை. இறைவனே இந்த உடலை விட்டு ஒரு ஜான் மேலே போய் தான் நிற்கிறான்.
7 சக்தி பீடம் நம்ம உடலுக்குள்ளே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது 6 மட்டும்தான் நமக்கு உடலுக்குள்ளே இருக்குது. ஒரு சக்தி பீடம் உடலுக்கு வெளியே இருக்குது. அந்த இடத்துல யார் இருக்கிறா? அது 1008 இதழ் கொண்ட தாமரை. அந்த தாமரையில் இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனை இந்த 6 பாதமும் கடந்து நான் மேலே போய் பிடிக்கணும்.
புரியுது.
அப்போது இறைவனே வர தயங்கக்கூடிய ஒரு உடம்பை எடுத்து வச்சுக்கின்னு நாம் எங்கேருந்து சொர்க்கத்தில் இருக்கிறது?
ஆமாம்.
புரியுதுங்களா? அப்போ நம்ம கீழே வந்துட்டோம். நம்மளோட சாமர்த்தியத்தால், நம்மளோட ஞானத்தால் நம்ம மேற்கொண்டு போய் அந்த சகசிராரம்ன்ற அந்த இடத்த போய் டச் பண்ணிட்டால் அப்போ தான் சொர்க்கத்துக்கான வாசல் திறக்கும். அதுதான் சொர்க்க வாசல். அந்த வாசல் எது வச்சு மூடி வச்சிருக்கிறாங்க? இந்த இடத்த இறைவன் மூடி வச்சுட்டான். குழந்தையா பிறக்கும்போது கடைசியாக மூடின இடம் இதுதான். அதனால தான் உடம்பெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த ஒரு இடம் மட்டும் ரொம்ப மிருதுவாக இருக்கும். ரொம்ப அமுத்துனா குழந்தைக்கு மூளையே கலங்கிடும். அப்போ கடைசியாக நம்ம காற்று வெளியே போன இடமும் அதுதான். அதே மாதிரி கடைசியாக நம்ம குழந்தைய மண்டை எப்படி இருந்ததோ அதை போல் நம்ம மண்டையை ஆக்கி இது போகிறதும் வர்றதுமாவே பயணம் பண்ணணும்.
புரியுது.
பயணம் பண்ணால் இந்த நரகம் என்ற இந்த உடம்பை தாண்டி சொர்க்கம் என்ற அந்த இறைவனை போய் நாம் அடைஞ்சிருவோம். சொர்க்கத்தை போய் அடைஞ்ச பிறகு பிறவின்றதே இல்லை. விவேகானந்தரை சொல்லுவாங்க, அவரு இந்த உடலை உயிரை கொண்டு போய் மேல் நோக்கி பயணம் பண்ணுற அவருக்கு வாக்கு இது எழுதுனாங்க. டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இந்த சிரசில் இருக்கிற இந்த பாகம் வெடிச்சு போய் தான் அவருக்கு உயிர் பிரிஞ்சிருக்குதுன்னு அப்படின்னு உடலை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய டாக்டரால், மருத்துவர்களால் அவ்வளோதான் அவங்களால சொல்ல முடியும். அதை தாண்டி அது என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவருக்குள்ளே என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், இந்த மொத்த ஆற்றலையும் ஒன்றுபடுத்தி சேர்த்துன்னு இந்த சிரசு வழியாக அவர் மேலே நோக்கி போயிட்டார். மேல் நோக்கி போன உடனே என்னாச்சு, இந்த கபாலம் ஓப்பன் ஆகி அவர் இறைவனோட போய் கலக்கிறாரு. அப்படி தான் அவரோட ஆன்மா இறைவனோட போய் கலந்தது. ஆனால் மருத்துவ ரீதியாக அவருக்கு கபாலம் வெடிச்சு தான் அவர் உயிர் போச்சுன்னு சொல்லுவாங்க. யாருக்கு வெடிக்கும்? அது எப்படி வெடிக்கும்? இதுக்கு முன்னாடி யாருக்காவது வெடிச்சுதான்? யாருக்கும் வெடிக்கல. ஒரு யோகிக்கு மட்டுமே, ஒரு ஞானிக்கு மட்டுமே இது சாத்தியம். நாளைக்கு இங்கே இருக்கிற கூட்டத்தில் கூட யாருக்காவது அந்த ஒரு நிலை வரலாம். அது மட்டுமே உண்மையான நிலை. அது மட்டும்தான் சொர்க்க வாசல். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்? நரக வாசல்ல இருக்கிறோம். எப்படியாவது இந்த கபாலத்தை திறந்து இறைவன் இருக்கிற இடத்துல போய் சேர்ந்துடணும். அன்னைக்கு தான் சொர்க்க வாசல். அதுதான் வைகுந்தம், அதுதான் பரமபதம். மற்ற எல்லாம் ஒரு வேஷம், ஒரு அடையாளம். இதெல்லாம் தாண்டின பொருள் இருக்குதுப்பா. மாதம் மாதம் கோயிலுக்கு வரியே, இந்த சொர்க்க நரகத்தையும் வந்து பார்த்துக்கோ, உனக்குள்ளதான் ரெண்டும் இருக்குது, எப்படியாவது தப்பிச்சு அங்கே வந்துரு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அதை உருவகப்படுத்தி வச்சாங்களே. உண்மையான சொர்க்கமும் நரகமும் பெருமாள் கோயிலில் இல்லை, எல்லாம் இந்த கோயிலில் தான் இருக்குது.